ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நானும் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் పాల కు పొక కన్నడిక అప్ప అమెరికా లండనల్ల వాళ్ళ కూర్మనయో కల என்னடா வாங்கலாம் வாங்கலாம் நடிக்கலாம் அமெரிக்காவை நீ நினைச்சாண்ட అనుమణి కోడ పార్తం పోతులా పల కోవం పార్తం పోతుందా పల సు அழைக்கலாம் கர்நாடகா துடிக்கலாம் கேரளா கேட்கலாம் மும்பை தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு தூக்குந்தா நடி தலைமையில தமிழ்நாடு தூக்குந்தா நடி இந்த கோட்பாக்கம் கொடுத்து வாங்கலாம் படம் சொத்து இந்த கோடம் பார்க்கம் கொடுத்து वांगला वाला चलते चला पुल இந்த கோடாம்பார்க்கம் குத்து பாங்கால பல சோத்து இந்த கோடாம்பார்க்கம் குத்து பாங்கால பல சோர்த்து